வன உயிரின வார விழா மணக்குடியில். கன்னியாகுமரி மாவட்டம் மணக்குடியில் வன உயிரின வார விழா அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் எட்டு வரை நடைபெறுகிறது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக வனச்சரக அலுவலர் அன்பழகன் தலைமையில் விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. இதில் அலையாத்தி காடுகள் மற்றும் வன உயிரினங்களின் பாதுகாப்பு குறித்து பொதுமக்களுக்கு விளக்கமளிக்கப்பட்டது. மேலும் வனத்தை காப்போம், உயிரை காப்போம் என்ற முழக்கத்துடன் ஊர்வலம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஹீல் நிறுவன இயக்குநர் சிலுவை வஸ்தியன், சமூக ஆர்வலர் சுதாமதி, நாட்டுப்புற கலைஞர் பழனியாபிள்ளை, அலையாத்தி பாதுகாப்பு குழு, வன அதிகாரிகள் மற்றும் ஊர் மக்கள் பங்கேற்றனர். தமிழக விடியல் செய்திகளுக்காக கேமராமேன் ஜெனீருடன் குமரி மாவட்ட தலைமை நிருபர் பாவலர் ரியாஸ்.
இன்றைய தினம் வன உயிரின வார விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பாக நம்முடைய ரேஞ்சர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
மாணவர்கள் நிறைய வந்து அவங்களுடைய ரிசர்ச்சுக்கு வேண்டி இந்த இடத்தை பயன்படுத்திருக்காங்க. இதுவரை எனக்கு தெரிந்த வகையில் இருபத்தி ரெண்டு மாணவர்கள் வந்து ஆராய்ச்சி இந்த மேங்க்ரோவ் சம்பந்தமாகவும் இந்த இந்த பழிமுகம் சம்பந்தமாகவும் எல்லாம் ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. அது நிறைய வந்து அவங்க ஆராய்ச்சியிலிருந்து பட்டமும் பெற்றிருக்கிறாங்க.
நிழலான இடத்துல தண்ணி குறைவான இடத்துல உட்கார்ந்து இருந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சுகள் வளர்ந்த உடனே இங்க இருந்து கடல்ல நோக்கி இந்த தண்ணி அங்க போகல அந்த போக்கோட சேர்த்து கடலுக்கு போயிடும்.
போராட்ட களங்கள் எல்லாம் அநேக நபர்களை சேர்த்து நாங்கள் போராடினோம். அதே வேளை இந்த ஒரு வனங்களை பாதுகாக்க வேண்டும், இங்கே வாழுகிற உயிரினங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற இந்த நிகழ்வு ஏதோ குறைந்த நபர்களை மட்டுமே அழைத்து இங்கே நடத்துவது மட்டும்தான் இதயத்தில் ஒரு வலியை ஏற்படுத்துகிறது.
சுதாமதி மேடம் எல்லாருமே பல்வேறு கருத்துக்களை சொன்னாங்க. நமக்கு தெரிஞ்சு ஏன் இந்த பகுதியை பாதுகாக்கணும், இந்த பகுதி மட்டுமல்ல இதை போன்ற எந்த பகுதியாக இருந்தாலும் பாதுகாக்க வேண்டியது எல்லாருடைய கடமை.
கன்னியாகுமரி மாவட்டம் மணக்குடி கிராம அலையாத்தி காடுகள் குழு இங்கு சிறப்பாக செயல்படுகிறது. இந்த கிராமத்தில் அலையாத்தி காடுகள் பகுதியில் பறவைகள், உள்ளூர் பறவைகள் மற்றும் வெளிநாட்டு பறவைகள் அனைத்தும் வந்து செல்கின்றன. இந்த ஆண்டு வனவிலங்கு வார விழா இந்த அக்டோபர் முதல் வாரத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் இந்த நாள் இங்கு பறவைகளுக்கான விழிப்புணர்வு மற்றும் இங்கு உள்ள பல்லுயிர் பெருக்கத்தை பற்றி இங்கு உள்ள கிராம மக்களுக்கு சிறப்பாக எடுத்து உரைக்கப்பட்டது. இந்த வில்லேஜ் மேங்க்ரோவ் கமிட்டி சம்பந்தப்பட்ட அனைத்து கிராம மக்களும் ஒத்துழைப்புடன் அனைவருக்கும் விளக்கி கூறப்பட்டு அவர்களும் இங்கு உள்ள பறவைகளுக்கு இடையூறு இல்லாமல் அதிகமான உயிரினங்கள் வளர்வதற்கு ஏற்கனவே வந்து ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் வந்து ஒத்துழைப்பு தருவதாகவும் இங்கு உறுதி கூறினார்கள். இந்த நிகழ்வு வந்து இன்னும் சிறப்பாக அடுத்த ஆண்டு அதிகமான பறவைகள் உயிரினங்கள் வருவதற்கு இங்கே ஸ்கீம் வந்து திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த திட்டத்தில் வந்து அதிகப்படுத்தப்படும். வனவிலங்கு வார விழாவை முன்னிட்டு இன்று இந்த கிராம மக்களுக்கும் மற்றும் பொதுமக்கள், என்ஜிஓ அனைவருக்கும் இங்கு உள்ள பறவைகளுக்கு இந்த ஈரநில பகுதியில் உள்ள அலையாத்தி காடுகள் பகுதியில் உள்ள பறவைகளுக்கு பறவைகளை கண்காணிக்கப்பட்டு அதை பற்றி விளக்கம் அளிக்கப்பட்டது. அதன் பிறகு இந்த ஊர்வலமாக ஊர்வலமாக கொண்டு வந்து இது இதை பற்றி வனவிலங்கு பற்றிய கோஷங்களை விட்டு விழிப்புணர்வுடன் வந்து இங்கே உள்ள அடுத்து ஒட்டியுள்ள அலையாத்தி காடுகள், மரங்கள், இந்த இதனோட இந்த மரத்தில் உள்ள பல்லுயிர் பெருக்கங்கள், பறவைகளும் இல்லை கடல் வாழ் உயிரினங்களும் இங்கு இனப்பெருக்கம் செய்து இங்கிருந்து அதிகமான உயிர்களை வந்து உற்பத்தி செய்யும் இடம் என்பதை அவர்களுக்கு விளக்கி கூறப்பட்டு அதுக்கான பாதுகாப்பும் வழங்குவதற்கும் அவங்களுக்கு விளக்கி கூறப்பட்டது.
சார், இந்த அவேர்னஸ் நடத்துறீங்க இல்லையா? அவேர்னஸ் வந்து நீங்க வந்து பொதுமக்களுக்கு நடத்துறீங்க. இதே போல வந்து ஸ்கூல் காலேஜஸ் இங்கெல்லாம் நடத்தலாம்.
இந்த வனவிலங்கு வார விழா என்பது கிராம மக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்பட்டு வருகிறது. அதே போல அருகிலுள்ள வனத்தையோ இந்த அலையாத்தி பகுதியில் ஒட்டியுள்ள பள்ளிகளிலும் அவர்களுக்கு விழிப்புணர்வு கூட்டங்கள், நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு தான் வருகிறது. இது தொடர்ச்சியாக நான் திங்கள், செவ்வாய், புதன் மூன்று நாளும் தொடர்ந்து வந்து கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
நீங்க நம்ம அந்த ஸ்பீட் போட் வந்து இப்போ வந்து பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? ஒரு டூரிசம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்பீட் போட்டு, ரேசிங் போட் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதனால வந்து நிறைய அலையாத்தி காடுகளை வந்து அழிச்சிருக்காங்க. இதனால வந்து நிறைய பறவைகள் வராம இருக்குல்ல சார், அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கீங்க?
அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு, இந்த ஸ்பீட் ஸ்பீட் போட்டு உள்ள அவங்களுக்கு வேறு திடீரென்று நிறுத்தினால் கஷ்டமாக இருக்கணும். அவங்களுக்கு மாற்று தொழிலுக்காக இந்த திட்டத்திலே வந்து பல ஏற்படுத்தி இருக்கிறோம். அது நாட்டுப்புற போட்டு, பாரம்பரிய மீன்பிடி முறைகள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதையும் இங்கே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு.